பழமையான காலத்தில் பிரபஞ்சம் குழம்பி கிடந்தது. மலைகள் குலுங்கின, கடல்கள் கொந்தளித்தன. தேவங்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு பயம், உலகம் முடிவுக்கு தள்ளப்படுமோ என்று. பாற்கடல் மந்தனத்தின் நடுவில் அமிர்தம் வருவதற்கு முன் அனைத்தையும் அழிக்கக்கூடிய ஹாலாஹல விஷம் கருங்கடலிலிருந்து எழுந்தது. அதன் புகை மட்டும் கூட உயிரை சாம்பலாக்கும் சக்தி கொண்டது. ஐந்த தேவர்கள் ஒரே ஒருவரிடம் ஓடிப்போனார்கள். கைலாயத்தில் தியானத்தில் இருந்த மகாதேவனிடம். தேவர்களின் குரல் சிவனின் தியானத்தை தொட்டது. கண்களை திறந்த அவர் ஒரு முறை கூட தயங்கவில்லை. உலகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றார். அந்த விஷத்தை மரணத்தை தானே தாங்கிக் கொள்ளும் எண்ணத்துடன் சிவன் கைப்பிடியில் எடுத்தார். சிறிதும் அஞ்சாமல் முழுவதும் அருந்தினார். விஷம் சிவனின் உடலை பறிக்கக்கூடாது என்று தாயே ஆன பார்வதி அவரது கழுத்தை பற்றினார். அந்த கணத்தில் விஷம் சிவனின் கழுத்திலேயே நிலைத்தது. அது நீலமாக மாறியது. அன்றிலிருந்து சிவபெருமான் நீலகண்டன். சிவனின் தியாகத்தால் பிரபஞ்சம் மீண்டும் சுவாசித்தது. கடல் அமைதியாகியது. தேவர்கள் நிம்மதியடைந்தனர். சிவபெருமான் ஒரே அருந்தலில் உயிர்களை காத்தார். கைலாயத்தில் அமைதியாக அமர்ந்த நீலகண்டன் சமாதானத்தின் உருவம், தியாகத்தின் சின்னம், கருணையின் கடவுள். இந்த மாதிரியான சக்தி நிறைந்த கதைகளுக்காக உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க ஒரு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு பெரிய ஆதரவு.